ஹாய், வணக்கம் நண்பர்களே. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது தமிழ் தகுதி தேர்வு கொஷினில் 19வது கொஷின் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி 18 கொஷின் போட்டிருக்கேன். அது வந்து டிஸ்கிரிப்ஷனில் ப்ளேலிஸ்ட்டில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க பார்க்காதவங்க. சரி வாங்க, இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு கொஷினுக்கு போகலாம். சந்தி பிழையற்ற வாக்கியங்களை கண்டறிக. தகவல்களை திரட்டு, தகவல்களை திரட்டு. முதியவருக்கு கொடு, முதியவருக்கு கொடுன்னு கொடுத்துருக்காங்க. என்ன பிழைன்னா இங்கே வந்து இத்து வரல, இங்கே இக்கு வரல. அப்போ இது ரெண்டுமே தப்பு. அப்போ 1 3 சரி. ஆப்ஷனில் எங்கே இருக்குது? Option A correct. அதுக்கடுத்து அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. விருந்தினர் ஒருவர் வந்தால் அவரை வியந்து உரைத்தல் நன்று. ஃபஸ்ட்டு வந்து அ ஆ இ வரிசையில் கொடுத்துருக்காங்க. பின்னாடி இருக்கிறதெல்லாம் மெய்யெழுத்துக்கள் வரிசையில் கொடுத்துருக்காங்க. அப்படி பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து என்ன வரும்? ஆ இ ஊ வரும். அப்போ இந்த சென்டென்ஸ் வராது. அதுக்கடுத்தது நா வரணும் நாலாவதா. அப்போ இந்த இதுவும் வராது. அதுக்கடுத்தது வா வீல கொடுத்துருக்காங்க. வந்தால்ன்றது வரும், கரெக்டு தான். இது ரெண்டுலேயுமே பார்த்தீங்கன்னா விவி தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் என்னென்னா நம்மளுக்கு ஈ ஃபஸ்ட்டு வருமா இல்லை இரு ஃபஸ்ட்டு வருமா? ஈ தானே ஃபஸ்ட்டு வரும். அப்போ இதுவும் வராது. அப்போ ஆப்ஷன் பி தான் கரெக்டு. அவரை உரைத்தல் ஒருவர் நன்று வந்தால் வியந்து விருந்தினர். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. அதுக்கடுத்தது நட என்னும் வேர்ச்சொல்லின் தொழில் பெயர் காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நடனா நடத்தல், ஆப்ஷன் சி. அதுக்கடுத்து தா என்னும் வேர்ச்சொல்லின் வினையெச்சம் கண்டறிங்க. என்ன வினையெச்சம்னா தந்து, ஆப்ஷன் பி. அதுக்கடுத்தது கொடு என்பதன் வினையெச்சத்தை கேட்டிருக்காங்க. வினையெச்சம்னா என்னது? கொடுத்து, ஆப்ஷன் சி. அதுக்கடுத்து கான் என்பதன் தொழில் பெயர் கேட்டிருக்காங்க. அப்படின்னா காணல், ஆப்ஷன் டி. அதுக்கடுத்து வேர்ச்சொல்லை தெரிவு செய்க. வென்றார் என்பதன் வேர்ச்சொல் என்னது? Well, option C. வந்தவர் என்பதன் வேர்ச்சொல் என்னது? வா, ஆப்ஷன் சி. அதுக்கடுத்து வருகிறான் என்பதன் வேர்ச்சொல்லும் வா தான், ஆப்ஷன் பி. அதுக்கடுத்து ஒரு பொருள் தரும் பல சொற்கள். போது, அலர், வி, செம்மல் இதெல்லாம் எதை குறிக்கும் சொற்கள்னு கேட்டிருக்காங்க. இளம் பயிர் வகைகிறது, இலை வகைகிறது, பிஞ்சு வகைகிறது. பூவின் 7 நிலைகள் தான் இது, ஆப்ஷன் ஏ. அதுக்கடுத்தது பொருள் வேறுபாடு இருந்து பொருளை தேர்வு செய்க கொடுத்துருக்காங்க. பனி பனின்னு கொடுத்துருக்காங்க. இந்த பனினா குளிர்ச்சி, இந்த பனினா வேலை. அப்போ எங்கே என்ன வரும்? ஆப்ஷன் ஏ, குளிர்ச்சி வேலை. அதுக்கடுத்து ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தேர்வு செய்க. அலை அலைன்னு கொடுத்துருக்காங்க. இந்த அலைனா கடல் அலை, இந்த அலைனா அழைத்தல், அதாவது வரவழைத்தல், ஆப்ஷன் பி கடல் அலை வரவழைத்தல். அதுக்கடுத்து மனம் மனம் ஒலி வேறுபாடு இருந்து பொருளை தேர்க. இந்த 2 சுழி மனம்னா உள்ளம், இந்த 3 சுழி மனம்னா வாசனை. எங்கே இருக்குது? இது வராது, இது வராது, இது வராது. அப்போ ஆப்ஷன் சி உள்ளம் வாசனை. ஆப்ஜெக்டிவ் ஆங்கில சொல்லுக்கு நேரம் தமிழ் சொல் என்னன்னா குறிக்கோள். ஆப்ஜெக்டிவ்னா குறிக்கோள், ஆப்ஷன் ஏ. அதுக்கடுத்தது ஆர்டிஃபேக்ட்ஸ் அப்படின்னா கலை படைப்புகள், ஆப்ஷன் பி.
அதுக்கடுத்தது ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். கன்சியூமர்னா என்னது? நுகர்வோர். மெர்ச்சன்ட்னா வணிகர். கமாடிட்டினா பண்டம். ஹெரிட்டேஜ்னா பாரம்பரியம். அப்போ 2 4 1 3 ஆப்ஷனில் எங்கே இருக்குது? Option D. சரியான வினைமரபை தேர்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. வளவன் பழம் சாப்பிட்டான். சாப்பிட்டான்றது வராது, பழம் தின்றான் அப்படின்றது தான் வரும். Option B. அதுக்கடுத்தது இது வந்து சோறு உண்டான் வரும், பால் பருகினான் வரும். சரிங்களா? அதுக்கடுத்தது சிங்கக்குட்டியும் யானைக்குட்டியும் பார்த்தேன். பிழை நீக்க சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்ம என்ன சொல்லுவோம்? சிங்க குருளைன்னு சொல்லுவோம், யானை வந்து கன்றுன்னு சொல்லுவோம். அப்போ குருளை குட்டின்னு வந்திருக்கு, இது குருளை குருளைன்னு வந்திருக்கு, கன்று கன்றுன்னு வந்திருக்கு. அப்போ இது எதுவுமே வராது. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. சிங்க குருளையும் யானை கன்றையும் பார்த்தேன். அதுக்கடுத்தது என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மனம் வீசின அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பிழை நீக்க சொல்லி, அதாவது இந்த லாவும் இந்த 3 சொல்லி லாவும் தப்பாக கொடுத்துருக்காங்க. அதில் எது கரெக்டுன்னு கேட்டிருக்காங்க. இப்போ இந்த லா ரெண்டுக்குமே இந்த லா கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு வந்து எந்த லா வரும்? இந்த லாவும் 3 சுழி நாவும் வரணும். இதுக்கு இது வராது. அப்போ ஆப்ஷன் டி தான் கரெக்டு. என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மனம் வீசின. சரிங்களா? அதுக்கடுத்து பொருந்தாத சொல்லை கண்டறிகன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஊஞ்சல், சிறுபறை, சிற்றில் சிறிதேர். இந்த சிறுபறை சிற்றில் சிறிதேர்லாம் எதுக்கு வரும்? ஆண்பால் பிள்ளை தமிழுக்குரியது. சரிங்களா? இந்த ஊசல்ன்றது பெண்பால் தான். அப்போ பொருந்தாத சொல் எது? ஆப்ஷன் ஏ தான் பொருந்தாத சொல்லு. அதுக்கடுத்தது எருதுகட்டி. எருது, இந்த ஏறுகோல்னு பொருந்தாத இணை கேட்டிருக்காங்க. ஏறுகோல்னா என்னது? எருதுகட்டின்னு கொடுத்துருக்காங்க. ஆதிச்சநல்லூர்னா அரிக்கமேடுன்னு கொடுத்துருக்காங்க. திருவாரூர்னா கரிக்கையூர் வராது. சரிங்களா? பட்டிமன்றம்னா பட்டிமன்றம் கரெக்டு தான். அப்போ திருவாரூர் தான் பொருந்தாத இணை. சரிங்களா? அதுக்கடுத்தது பால். பால் என்ன பண்ணணும்? முன்னதான் சொன்னேன், பால் பருகினான் வரும். சரிங்களா? Option C. எதிர்ச்சொல்லை தருக. தொன்மை என்பதன் எதிர்ச்சொல் என்னது? புதுமை. Option A. அது கரெக்டாக படிச்சுக்கணும். நம்ம எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்களா பொருள் கேட்டிருக்காங்கன்னு பார்த்து நம்ம ஆன்சர் பண்ணணும். சரிங்களா? பொருந்தாத இணையை கண்டறிகன்னு சொல்லியிருக்காங்க. கடும்புனா சுற்றம் சரிதான். அல்கினா தங்கி சரிதான். ஆறினா அருமை சரிதான். இரடினா என்ன வரும்? திணைன்னு வரும். இங்கே சோறுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ பொருந்தாத இணை எது? ஆப்ஷன் டி தான் பொருந்தாத இது. ஐயம் என்பதன் எதிர்ச்சொல் என்ன? ஐயம்னா நம்மளுக்கு அதுக்கு ஆப்போசிட் என்ன? தெளிவு. Option A. செத்திருந்த என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது செத்து கூட்டல் இறந்த. Option B. அதுக்கு சேர்த்தெழுத காடு கூட்டல் ஆறு என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் காட்டாறு. Option A.
சரியான நிறுத்தற்குறிகள் அமைந்த தொடரை எழுது தேர்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. குழந்தை நிலவை பார்த்து நிலா நிலா ஓடிவா என்று பாடியது. குழந்தை நிலாவை பார்த்து நிலா நிலா ஓடிவா என்று பாடியது. இதில் வந்து எது கரெக்டுன்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அதாவது குழந்தை நிலாவை பார்த்து ஒரு நேர்கூற்றாக கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு நேர்கூற்று எப்பவும் என்ன பண்ணுவோம், டபுள் கொட்டேஷனில் வரணும். சரிங்களா? இங்கே ஒட்டணும் வரல, ஆச்சரியக்குறி வரவே வராது எதுக்குமே. இப்போ எது சரி? ஆப்ஷன் டி தான் கரெக்டு. குழந்தை நிலாவை பார்த்து நிலா நிலா ஓடிவா என்று பாடியது. அதுக்கு பொருத்தமான நிறுத்தற்குறிகள் அமைந்த தொடரை தேர்க. ஏவுதல், வேண்டல், வாழ்த்தல். இது இங்கே வந்து என்ன வரும்? எல்லாத்துக்கும் எல்லா பக்கமும் கமா குறி வரணும். இங்கே வரல, அப்போ இது தப்பு. இங்கே இங்கே வரல, அப்போ இதுவும் தப்பு. இங்கே இங்கே வரல, இது தப்பு. அப்போ ஆப்ஷன் சி தான் கரெக்டு. ஏவல், வேண்டுதல், வாழ்த்தல், வைத்தல் ஆகிய பொருட்களில் வரும் தொடர் விளைவு தொடராகும். Option C. இது சரியான நிறுத்தற்குறிகள் அமைந்த தொடரை தேர்க. அது என்ன வரும்? சிகாமணி தான் எடுத்திருப்பான் என்பது பெரும்பாலான சிகாமணி தான் எடுத்திருப்பான் அப்படின்றது ஒரு ஆச்சரியக்குறி, ஒரு நேர்கூற்றாகவும் கொடுத்துருக்கு. அது அங்கே ஒரு ஆச்சரியக்குறி வரும். சிகாமணி தான் அப்படின்ற இடத்துல வராது. சரிங்களா? நேர்கூற்றாக கொடுத்துருக்காங்க, டபுள் கொட்டேஷன் வரணும். அப்போ ஆப்ஷன் பி தான் கரெக்டு. அதுக்கடுத்து ஊர் பெயர் மருவை காண்க. உதகமண்டலம் என்பது மருவு என்னது? உதகை. நாகப்பட்டினம் என்பதன் மருவு நாகை. Option B. அதுக்கடுத்தது புதுச்சேரியின் மருவு என்னென்ன? புதுவை. Option B. அதுக்கடுத்து பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிதல். சந்தோஷம் என்பதன் தமிழ் சொல் என்னது? மகிழ்ச்சி. Option C. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிக. எக்ஸ்பெரிமெண்ட் அப்படின்னா என்னது? சோதனை வருமா, பரிசோதனை வருமா? சோதனை தான் வரும். எக்ஸ்பெரிமெண்ட்னா என்னது? சோதனை. Option A. அதுக்கடுத்து தொங்கான் என்பது அப்புறம் கப்பல். எழுது என்னும் வேர்ச்சொல்லின் வினைமுற்று. வினைமுற்றுன்னா என்ன? எழுதினால். Option C. அதுக்கு உனக்கு பாடத் தெரியுமா என்ற வினாவிற்கு ஆடத் தெரியும் என பதில் கூறுவது எவ்வகை விடைன்னு கேட்டிருக்காங்க. இனமொழி விடை. பாட தெரியுமானதுக்கு ஆடத் தெரியும்னு சொல்லிட்டு இனமான ஒரு பொருளை சொல்லியிருக்காங்க. அப்போ அதனால் இனமான விடை. அதுக்கடுத்து விடை வகையை கண்டறிக. நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கும் என்று கூறுவது என்ன வகைன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது கால் வலிக்கும், நடக்க போகிறது தான் சொல்லியிருக்காங்க. அப்போ உருவது கூறல். Option C. அலுவல் சார்ந்த சொற்கள் கலைச்சொல். அதாவது டிகிரினா என்னது? பட்டம். Option D. அலுவல் சார்ந்த கலைச்சொல் வாலண்டியர்னா என்னது? தன்னார்வலர். Option C. அலுவல் சார்ந்த கலைச்சொல்லை கண்டறிந்து எழுதுக. ஃபைல்னா என்னது? கோப்பு. Option D. கலைச்சொல்லிற்கான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. இன்ஃப்ராரெட் ரேஸ் அப்படின்னா அகச்சிவப்பு கதிர்கள். Option D. உள்ளங்கை நெல்லிக்கனி போல உவமை கூறும் பொருள் என்னது? தெளிவு.
உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்தல். உயிரும் உடலும் போல என்ன வரும்? உயிரும் உடலும் எப்படி இருக்கும்? எப்பவுமே ஒற்றுமையாக தான் இருக்கும். அப்போ ஆப்ஷன் பி. உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்தல். தாமரை இலை நீர் போல. தாமரை இலையில் என்ன பண்ணும்? நீர் என்றைக்குமே ஒட்டாது. தாமரை இலை மேல் நீர் ஒட்டாது. பாதுகாப்பின்றி அலைதல், செல்வத்துடன் வாழ்தல், ஒட்டாமலும் ஒதுங்காமலும் இருத்தல். இந்த நாலு ஆப்ஷனில் என்ன வரும்? அதாவது என்ன வரும்? ஒட்டாமலும் ஒதுங்காமலும் இருத்தல் தான் வரும். தாமரை இலை மேலே என்ன நீர் ஒட்டும் ஒட்டாமலும் இருக்கும். ஆப்ஷன் டி தான் வரும். அதுக்கு அடுத்தது எவ்வகை வாக்கியம் என கண்டறிதல். தன்வினை, பிறவினை, செய்வினை, செய்பாட்டு வினைன்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு தன்வினை கேட்டிருக்காங்க. அவனை திருந்தச் செய்தான் அப்படின்றது பிறவினை. அப்போ இது வராது. பள்ளி புத்தகங்கள் வருவித்தார் வராது. அப்பா சொன்னார்ன்றது செய்வினை வரும். அவன் திருந்தினான். ஆப்ஷன் பி தான் கரெக்டான ஆன்சர். அதுக்கு தன்வினை தொடர்கின்ற பந்து உருட்டியது வராது, உருட்டி வைத்தான் வராது, உருட்டியது பந்து அப்படின்னு பந்து உருண்டது ஆப்ஷன் பி தான் வரும். பந்து உருண்டது தான் தன்வினை தொடர். ஓவியம் குமரனால் வரையப்பட்டது. இது எவ்வகை பட்டதுன்னு சொல்லி வந்தாலும் நம்ம கண்ணை முடிக்கிட்டு செயல்பாட்டு வினை வாக்கியம்னு போட்டலாம். Option A. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. துவ்வாமை என்னும் சொல்லின் பொருள் வறுமை. அப்போ இதுக்கு என்ன வினா வரும்? துவ்வாமை என்னும் சொல்லின் பொருள் யாது? Option C. அதுக்கடுத்து விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல். பானையின் வெற்றிடமே நமக்கு பயன்படுகிறது அப்படின்னா அதுக்கு என்ன கொஷின் வரும்? பானையின் எப்பகுதி நமக்கு பயன்படுகிறது? Option D. அதுக்கடுத்து வினைகளின் பொருளை கண்டறி. பணித்து பணிந்து, பணிந்து நடந்தால் உயர்வு வரும் வராது. ஒற்றுமையே உயர்வு வராது. பணிதலும் பணிதலும் ஒரு பொருள் குறிக்கும் வராது. மன்னன் வேலை செய்ய பணித்ததால் மக்கள் பணிந்து வேலையை தொடர்ந்தனர். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிக. சரியான தொடரை தேர்ந்தெடு. அழித்து அழிந்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மரங்களை அழித்ததால் மனிதன் அழிந்தான். அதாவது மரங்களை அழித்ததால் மனிதன் அழிந்தான், மரங்கள் அழித்ததால் மனிதன் அழிந்தான், மரங்கள் அழியாததால் மனிதன் அழிந்தான், மரங்கள் அழிந்ததால் மனிதன் அழித்தான். அது வராது. மரங்களை அழித்ததால் மனிதன் அழிந்தான். ஆப்ஷன் ஏ தான் வரும். அதுக்கு அடுத்தது சரியான தொடரை தேர்ந்தெடு. பணிந்து பணித்து அப்படின்னு கேட்டிருக்காங்க. பெரியோரை பணிந்து வணங்கிய பின் உரிய பணிவிடை செய்ய பணிந்தார். பெரியோரை பணித்து வணங்கிய பின், பணித்து வராது, பணித்து ரெண்டுமே வராது. பெரியோரை பணிந்து வணங்கிய பின் உரிய பணிவிடை செய்ய பணித்தார்.
என்ன வரும்? ஆப்ஷன் ஏ வருமா, டி வருமா? பெரியோரை பணிந்து வணங்கிய பின் உரிய பணிவிடை செய்ய பணிந்தார். பணித்தார் தான் வரும். ஆப்ஷன் டி தாங்க வரும். பணிந்து பணித்தார். சரிங்களா? Option D. அதுக்கடுத்தது சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. மிகப்பெரிய சாண்டியாகோ மீனை பிடித்தார். சாண்டியாகோ மிகப்பெரிய மீனை பிடித்தார் அப்படின்ட்டு வரும். அப்போ என்ன வரும்? ஆப்ஷன் ஏ தான் வரும். இருவினைகளின் பொருள் வேறுபாடு அறிக. சேர்த்து சேர்ந்து அப்படின்னாங்க. சேர்ந்து வைத்த பொருளை சேர்த்து தேடினார், இது வராது. சேர்த்து வைத்த பொருளை சேர்ந்து தேடினர். சேர்ந்து வைத்த பொருளை சேர்ந்து தேடினர், இது வராது. சேர்த்து வைத்த பொருளை சேர்த்து தேடினர் என்று வராது. சேர்த்து வைத்த பொருளை சேர்ந்து தேடினர். ஆப்ஷன் பி தான் வரும். கீழ்கண்ட பத்தியை படித்து வினாவிற்குரிய சரியான விடையை தேர்ந்தெடு. சங்ககால தமிழர்கள் இயற்கையை சார்ந்தும் பிற உயிர்களோடு இணைந்தும் வாழ்ந்தனர். அவற்றுள் ஒன்று ஏறு தழுவுதல். ஏறு தழுவுதல் பற்றி சங்க இலக்கிய நூலான கலித்தொகையில் கூறப்பட்டுள்ளது. இவை தவிர சிலப்பதிகாரம் முதலான இலக்கியங்களிலும் புறப்பொருள் வெண்பாமாலை என்னும் இலக்கண நூலிலும் ஏறுகோள் குறித்து கூறப்பட்டுள்ளது. ஏறு தழுவுதல் பற்றி சிற்றிலக்கியங்களுள் ஒன்றான பள்ளு இலக்கியத்திலும் குறிப்புகள் உள்ளன. எருதுகட்டி என்னும் மாடு தழுவுதல் நிகழ்வை கண்ணுடையம்மன் பள்ளு பதிவு செய்துள்ளது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுலேருந்து என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க? ஏறுகோள் பற்றி குறிப்பிடும் காப்பியம் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஏறுகோள் பற்றி குறிப்பிடும் காப்பியம் என்னது? சிலப்பதிகாரம். Option A. இதுக்கு ஏறு தழுவுதல் பற்றி குறிப்பிடும் சங்க இலக்கிய நூல் கலித்தொகை. Option B. புறப்பொருள் வெண்பாமாலை எவ்வகையில் நூல்? இலக்கண நூல். சரிங்களா? Option C. எருதுகட்டி என்பது டேஸ் நிகழ்வு. மாடு தழுவுதல். எங்கே எருதுகட்டி என்னும் மாடு தழுவுதல். எருதுகட்டின்னு என்னது? மாடு தழுவுதல் நிகழ்வு. கண்ணுடையம்மன் பள்ளு எவ்வகையை சேர்ந்தது? சிற்றிலக்கியமா, பேரிலக்கியமா, பக்தி இலக்கியமா, காப்பி இலக்கியமா? கண்ணுடையம்மன் பள்ளு என்பது பல்லு இலக்கியத்திலும் அது ஏற்றுலப்படிய சிற்றிலக்கியம் ஒன்றான பல்லு இலக்கியங்களும் சிற்றிலக்கிய வகையை சார்ந்தது. சரிங்களா? Option A. அதுக்கடுத்தது ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு இருந்து சரியான பொருளை தேர்வு செய்க. ஊன் ஊன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு என்ன வரும்? அதாவது இந்த ஊன்னா உணவு, 3 சுழி ஊன்னா என்னது? உணவு வரும். 2 சுழி ஊன்னா புலால்னு வரும். எங்கே இருக்குது? ஆப்ஷன் சி, அதுதான் கரெக்டு. அதுக்கடுத்தது ஒரு ஓர் பயன்பாடு சரியாக அமைந்த தொடரை தேர்கன்னு சொல்லியிருக்காங்க.
இது வராது. ஏன்னா ஆக்கு முன்னாடி, அதாவது உயிரெழுத்துக்கு முன்னாடி தொடங்களுக்கு முன்னாடி என்ன வரும்? ஓர்னு வரும். அதுக்கடுத்து இதுவும் வராது. ஏன்னா உயிரெழு மெய் எழுத்துக்கு முன்னாடி ஒருன்னு வரணும். சரிங்களா? அப்போ இதுவும் வராது. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். ஓர் அழகிய சிற்றூரில் ஒரு குளம் இருந்தது. Option C. அதுக்கடுத்து பிழை திருத்தல். ஒரு ஓர் சரியான தொடரை தேர்கன்னு கொடுத்துருக்காங்க. ஓர் இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. ஏன்னா இது எல்லாமே ஒரு ஒருன்னு கொடுத்துருக்கு. இது ஒரு இங்கே வராது, இங்கே ஒருன்னு வராது, இங்கேயும் ஒருன்னு வராது, இங்கே ஓர்னு வராது. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. அதுக்கடுத்தது சொல்லுக்குரிய பொருளை தேர்வு செய் அப்படின்னா கொடுத்துருக்காங்க. அதுக்கு நேமி சுவல். சுவல்னா என்னது? தோல். மலைனா இந்த கோடுனா மலை, தூவினா துவி, நேமினா என்னது? வலம்புரி சங்கு. அப்போ 4 3 2 1 ஆப்ஷனில் எங்கே இருக்குது? ஆப்ஷன் ஏ தான் கரெக்டான ஆன்சர். அதுக்கடுத்தது பொறுத்துக. சொல் பொருள். தெளிவுனா என்னது? தெளிவுனா நற்காட்சி. ஓர்தல்னா இருங்க, பிணினா துன்பம், பேர்தற்குனா அகற்றுவதற்கு. இப்போ வந்து 3 2 வருமா? தெளிவுனா நல்லறிவு, ஓர்தல்னா நற்காட்சியா? அதாவது தெளிவுனா நற்காட்சி தான், ஓர்தல்னா நல்லறிவு. அப்போ 2 3 4 1 ஆப்ஷனில் இருக்குது. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. அதுக்கடுத்து சொல்லை பொருளோடு பொறுத்துக. ஆனா என்னது? பசு. பானா பாடல், வீணா மலர், மீனா வானு. 3 4 1 2 ஆப்ஷனில் எங்கே இருக்குது? ஆப்ஷன் சி தான் கரெக்டான ஆன்சர். அதுக்கடுத்தது சொல் பொருள் பொறுத்துக. செப்பலோசை, அகவலோசை, துள்ளலோசை, தூங்கலோசை. வெண்பானா என்னது? செப்பலோசைன்னா என்னது? வெண்பா. அதுக்கடுத்தது அகவலோசைன்னா ஆசிரியப்பா. அதுக்கடுத்தது துள்ளலோசைனா கலிப்பா, தூங்கலோசைனா வஞ்சிப்பா. அது 3 4 2 1 ஆப்ஷனில் எங்கே இருக்குது? ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. அதுக்கடுத்து ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை தேர்ந்தெடுக. உலகில் ஒரு வகை செல்வங்கள் உள்ளன. உலகில் ஒரு வகை செல்வங்கள் உள்ளது. உலகில் பல வகையான செல்வங்கள் உள்ளன. உலகில் பல வகை செல்வங்கள் உள்ளது. அதாவது என்ன வரும்? உலகில் ஒரு வகை செல்வங்கள் உள்ளன.
ஒருனா ஒருமை. இங்கே செல்வம் கொடுத்துறாங்க. பல வகை செல்வங்கள் வர்றது பல வகையான, உலகில் பல வகையான செல்வங்கள் உள்ளன. ஆப்ஷன் சி தான் வரும். ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எதுன்னு கேட்டிருக்காங்க. காமராசர் கல்வி பணிகளை ஆற்றினார். காமராசர் கல்வி பணிகளை ஆற்றியது. காமராசர் கல்வி பணிகளை ஆற்றினான். காமராசர் கல்வி பணிகளை ஆற்றினான். இது எதுவுமே வராது. ஆற்றினான், ஆற்றினார், ஆற்றினார். ஆப்ஷன் ஏ தான் வரும். காமராசர் கல்வி பணிகளை ஆற்றினான்றதான் கரெக்டு. இது சரியான தொடரை தேர்ந்தெடு. எவ்வளவு பெரிய வினாத்தாள். எவ்வளவு பெரிய வினாத்தாள் உணர்ச்சி தொடர். Option A. அதுக்கடுத்து சரியான தொடரை தேர்ந்தெடு. பூக்களை பறிக்காதீர். இது எவ்வகை வகைனா கட்டளை தொடர். Option C. கூட்டப்பெயர்களை குறிப்பிடுக. புல் கட்டு. Option A. அதுக்கடுத்தது மாட்டு கொட்டகைன்னு வரும். Option D. அதுக்கடுத்து சொற்களின் கூட்டுப்பெயர்கள். தென்னை என்பதன் கூட்டுப்பெயர் என்ன? தென்னந்தோப்பு. Option B. ஞாயிறு என்னும் சொல் குறிக்காத பொருள் எதுன்னு கேட்டிருக்காங்க. பகலவன், சூரியன், கதிரவன் இது எல்லாமே ஞாயிறு குறிக்குதான். சந்திரன்றது ஞாயிறு குறிக்குது. அப்போ ஆப்ஷன் சி தான் ஞாயிறு என குறிக்காத சொல். சரிங்களா? அதுக்கடுத்தது பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். சிங்கத்தின் இளமை பேர் என்ன? சிங்க குருளை. Option B. அதுக்கடுத்தது பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். காலை ஒளியினில் மலரிதழ் அவிழும், சோலை பூவினில் வண்டினம் கவிழும். Option A. அதுக்கடுத்து சரியான கலைச்சொல் தேர்க. மெட்டாபர். மெட்டாபர்னு என்னது? உவமையணி. மெட்டாபர்னா உருவகணி தான் வரும். சரிங்களா? அதுக்கடுத்து அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. காமராசர் வளர்ந்த அது கல்வி வளர்ச்சி நாள் வந்து எங்கே வரும்? அதாவது காமராசர் பிறந்த நாள் கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்படுகிறது. ஆப்ஷன் சி பி தான் கரெக்டான ஆன்சர். சரியான இணைப்புச் சொல் தேர்க. காயிதே மில்லத்தின் இயற்பெயர் முகமது இஸ்மாயில். மக்கள் அவரை அன்போடு காயிதே மில்லத். ஆனால் மக்கள் அவரை அன்போடு காயிதே மில்லத் என்று அழைத்தனர். ஆப்ஷன் பி தான் வரும். சரியான இணைப்புச் சொல்லினை தேர்ந்தெடு. குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது. அதனால் அதாவது ஆகையால் காக்கையின் கூட்டில் முட்டையிடும். Option A. சரியான இணைப்புச் சொல் தருக. தீப ஒளி திருநாளில் பட்டாசு அதிகம் வெடித்தனர்.
அதனால் காற்று மாசடைந்தது. அதனால் காற்று மாசடைந்தது. Option A. சரியான இணைப்புச் சொல்லால் நிரப்புக. நாம் இனிய சொற்களை பேச வேண்டும். இல்லை என்றால் துன்பப்பட நேரிடும். Option C. சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. திருக்குறளை இயற்றியவர் யார்? Option C. சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. தமிழ் அழகனாரின் இயற்பெயர் என்ன? Option B. காலமறிந்து பொறுத்துக. நான், பொன்னன், வருகிறார், அவள் கேட்பாள், அவர் முன்னேறினான். அதான் வரும். இதுக்கு என்ன அதாவது நான் சென்றேன், பொன்னன் முன்னேறினான் வரும், அவள் கேட்பாள், அவர் வருகிறார். அப்போ 4 1 2 3 ஆப்ஷனில் எங்கே இருக்குது? ஆப்ஷன் சி தான் கரெக்டு. அதுக்கு அடுத்தது தவறான வினாவை தேர்ந்தெடுன்னு கொடுத்துருக்காங்க. பூங்கொடி தன் தோழியுடன் திங்கட்கிழமை காலையில் பேருந்தில் ஏறி பள்ளிக்கு சென்றாள். தவறான வினா. பூங்கொடி பள்ளிக்கு எப்படி சென்றார்? பூங்கொடி தன் தோழியுடன் திங்கட்கிழமையில் காலையில் எங்கு சென்றாள்? பூங்கொடி பள்ளிக்கு ஏன் சென்றாள்? திங்கட்கிழமை காலை பேருந்தில் ஏறி. அப்போ ஆப்ஷன் சி தான் தவறான வினா. பூங்கொடி பள்ளிக்கு ஏன் சென்றாள்ன்றது தப்பு. சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குதல். புல் என்ன சொல்லோடு இணைத்து புதிய சொல் என்ன? புல் வெளி. Option A. அதுக்கு பேச்சு வழக்கினை எழுத்து வழக்காக மாற்றுக. இப்போ ஒசரமாக வளர்ந்துட்டான். என்ன வரும்? இப்பொழுது உயரமாக வளர்ந்து விட்டான். ஆப்ஷன் பி வரும். ஒசரமா உயரமா இப்போதுன்ற மாதிரி இதெல்லாம் வராது. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. அதுக்கு அடுத்தது பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்றுகன்னு கொடுத்துருக்காங்க. வீரப்பன் ஒரு கடுதாசி கொடுத்தான். அப்போ என்ன வரும்? வீரப்பன் ஒரு கடிதம் கொடுத்தான். Option D. மாலை என்பதன் இரு பொருள் தருக. மாலைன்னா என்னது? பூமாலை, அந்தி பொழுது, ரெண்டுமே வரும். Option B. இரு பொருள் தருக. சரியான இரு பொருள் இணையை தேர்ந்தெடு. ஓவியம்னா என்னது? ஓவியம்னா என்ன வரும்? காகிதம் வண்ணம், பட்டம் தாள், அழகு புலவர், சித்திரம் படம், இது ரெண்டுமே என்ன வரும்? ஓவியத்தை தான் குறிக்கும். சரிங்களா? அதுக்கடுத்து குறில் நெடில் அடிப்படையில் தவறான இணையை கண்டறிகிறாங்க. விடு விடு, பெரு பெரு, மின் மின்.
கொல் கோல்னு வரும். அப்போ ஆப்ஷன் சி தான் தவறான இது. சரிங்களா? அதுக்கு குறில்நெடில் வேறுபாடு உணர்த்தும் பொருந்திய இணையை தேர்க. பொருந்திய இணையை கேட்டிருக்காங்க. பரினா குதிரை, அந்த பாரினா வள்ளல்களில் ஒருவர். Option B. அதுக்கடுத்து குறில்நெடில் வேறுபாடு உணர்ந்து பொருள் பொருந்திய தொடரை தேர்வுன்னு கொடுத்துருக்காங்க. மடுனா இந்த மடுனா நிழல், இந்த மடு மாடுனா செல்வம். Option C. கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. நாகை மாவட்டம் செம்பியன் கண்டியூரில் கலையழகு மிகுந்த மண்கலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. காரணம் கொடுத்துருக்காங்க. உலகின் பழமையான கலைகளுள் ஒன்று மண்பாண்ட கலை. தமிழருக்கும் மண்பாண்ட கலைக்கும் உள்ள தொடர்பை காட்டும் சான்றுகள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் எது சரி எது தப்புன்னு கேட்டிருக்காங்க. என்ன வரும்? கூற்றும் சரி, காரணம் 1 2 சரி. அப்போ எங்கே இருக்குது? ஆப்ஷன் பி. கூற்றும் காரணம் 1 2ம் சரி. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. அதுக்கு அடுத்தது கலைச்சொல் எழுதல். மீடியானா என்னது? மீடியானா ஊடகம். Option A. அதுக்கு கலைச்சொல் தருக. பேட்ரியாட்டிசம்னா நாட்டுப்பற்று. Option A. கடைசி கொஷின், கோனிக்கல் ஸ்டோன் என்ற சொல்லுக்கு இணையான கலைச்சொல் என்ன? கோனிக்கல் ஸ்டோன் என்னது? குமிழிக்கல். Option D. அவ்வளோதான். இன்றைக்கி 100 கொஷின் முடிஞ்சிருச்சு. நீங்கள் 100க்கு எத்தனை கொஷின் போட்டீங்கன்றது எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குறவங்க அட்லீஸ்ட் எனக்கு வந்து ஒரு லைக்னாச்சும் போடுங்க. சரிங்களா? எனக்கு இன்னும் கொஞ்சம் வந்து அதாவது என்ன சொல்லுவாங்க, மோட்டிவேஷனாக இருக்கும். சரிங்களா? ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.